சவுந்தரபாண்டி அவர்களே, சுவாமிநாதன் அவர்களே, இன்னும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பள்ளி நகர பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக உங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஆசிரியரை பற்றி நினைக்கும் பொழுதெல்லாம் ஒரு சம்பவம் என்பது எனக்கு ஞாபகத்திற்கு வரும். அப்பொழுது நான் பழனி நகரமன்ற தலைவராக இருந்தேன். எனது அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய திராவிட கழகத்தினுடைய தலைவர் சேது மறைந்து விட்டார். அவர் மறைவை ஒட்டி அவர் வாழும் வீட்டில் அருகே இரங்கல் கூட்டம் என்பது நடைபெற்றது. மிகுந்த சிரமத்திற்கிடையே அந்த இரங்கல் கூட்ட நிகழ்ச்சியிலே நம்முடைய ஆசிரியர் அவர்கள் கலந்து கொண்டார்கள். சேதுனுடைய மகள்கள் சின்னஞ்சிறுமிகளாக இருந்தார்கள். அதுவும் மூத்த சிறுமி பள்ளி சிறுமியாக இருந்தால். அப்பொழுது சேதுனுடைய மறைவை இழப்பை தாங்க முடியாத ஆசிரியர் அவர்கள் சேதுவின் இடத்திலே அவருடைய சின்னஞ்சிறு மகளை, பள்ளி சிறுமியை திராவிடர் கழகம் தத்தெடுத்துக் கொள்ளும், அவரை வழக்கறிஞராக உருவாக்கும், அவரை திராவிட கழகத்தினுடைய போர் வாளாக பயிற்றுவிக்கும் என்ற உறுதிமொழியை கொடுத்தார். எனக்கு உள்ளபடியே ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அவர் செய்ததை, அவர் சொன்னதை செய்து காட்டினார். இன்றைக்கு நம்முடைய ஊரை சேர்ந்த மதிவதனி தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் பெரியாருடைய கொள்கையை பிரச்சாரமாக எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறார். தொலைக்காட்சியிலே விவாதத்திலே அவர் கலந்து கொண்டு ஆற்றக்கூடிய கருத்துரைகள் மிகச் சிறப்பாக பெருமையாக இருக்கிறது. இன்றைக்கு சனாதனவாதிகளால் மதிவதனியை எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. அப்படிப்பட்ட பெருமையை பெற்றுத்தந்த ஆசிரியர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வைக்கம் ஒரு 100 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். 100 ஆண்டு மட்டுமல்ல, இனி பல நூறு ஆண்டுகள் ஆனாலும் கூட வைக்கம் போராட்டத்தை இந்த மண்ணில் மக்கள் மறக்க மாட்டார்கள், பெரியாரையும் மறக்க மாட்டார்கள். நீங்க கோயிலுக்குள்ள போறதுக்கு மட்டும்தான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உரிமை கிடையாது, அனுமதி கிடையாது என்ற நிலை இருந்தது. ஆனால் அங்கே ஆண்டு கொண்டிருந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலே கோயில் இருக்கக்கூடிய வீதிகளில் கூட தாழ்த்தப்பட்ட மக்கள் நடக்க முடியாது.
வைக்கத்துல வந்து மகாதேவர் ஈஸ்வரன் கோயில் இருக்கிறது. கோயிலை சுற்றி 4 ரத வீதிகள் இருக்கிறது. அந்த வீதிகள் ஊரினுடைய நடுவே இருக்கிறது. அந்த வீதிகளிலே தாழ்த்தப்பட்ட மக்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா ஊருக்குள்ளேயே வர முடியாது. இதை எதிர்த்து தான் அங்கே இருக்கக்கூடிய கேரள காங்கிரஸ் கமிட்டி ஒரு போராட்டத்தை அறிவித்தது, நடத்தியது சத்தியாகிரக போராட்டம். அந்த சமஸ்தானம் போராடியவர்களை அடக்கி ஒடுக்கியது. அப்பொழுது இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கி இந்த போராட்டத்தை வென்றெடுப்பதற்கு ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அன்றைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்த பெரியார் தான் அதற்கு பொருத்தமானவர் என காங்கிரஸ் கட்சி முடிவு செய்தது. அந்த வகையிலே அந்த போராட்டத்திற்கு தலைமை ஏற்க அவர்கள் அழைத்தார்கள். போராட்டம் என்பது ஏதோ ஒரு நாளோ இரண்டு நாளோ நடைபெறவில்லை நண்பர்களே, பல ஆண்டுகளாக நடைபெற்றது. எதற்காக? அந்த கோயிலை சுற்றி தாழ்த்தப்பட்ட மக்கள் நடந்து வருவதற்காக. தந்தை பெரியாரை பலமுறை சிறையில் வைத்தார்கள். ஆனாலும் கூட வைக்கத்தில் மட்டுமல்ல, வைக்கத்தை சுற்றியுள்ள பகுதிகளெல்லாம் கூட அந்த பாவப்பட்ட மக்களை ஒன்று திரட்டி அந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து சென்றார். முடிவிலே அதில் வெற்றியும் பெற்றார். அன்றைக்கு சாதிக்கு எதிராக அவர் நடத்திய அந்த போராட்டம் என்பது, அவர் வைத்த தீ என்பது இன்று வரை அணையாமல் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதனாலதான் வைக்கம்ன்றத ஒரு முன்னுதாரணமா வச்சிருக்காங்க. அந்த வகையில கேரளத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் இணைப்பாக ஒரு போராட்ட களத்தினுடைய தொடர்ச்சியாக வைக்கம் இருந்திருக்கிறது. வைக்கம் போராட்டத்திற்கு தந்தை பெரியார் தலைமையேற்றிருக்கிறார். அதனாலதான் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேரள முதலமைச்சர் அருமை தோழர் பினராயி விஜயனுடன் கலந்து பேசி இன்றைக்கு கடந்த டிசம்பர் 12ஆம் தேதி வைக்கம் பெரியார் பெயரிலே ஒரு நினைவகத்தையும் ஒரு நூலகத்தையும் நடத்தி அந்த நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடி இருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு தெரியும் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால்தான் வயதான காலத்தில் கூட நம்முடைய ஆசிரியர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த வெற்றியை, போராட்டத்தை சாதிக்கு எதிரான சமூக நீதி போராட்டமாக இன்றைக்கு அதை ஒரு பிரச்சாரமாக கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அதை மனப்பூர்வமாக நாங்கள் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய அமரபூண்டி பாலசுப்பிரமணியன், அமரபூண்டி மாரிமுத்து, அமரபூண்டி மாயவன், ஒட்டஞ்சத்திரம் தினேஷ்குமார் ஆகியோர் நம்முடைய மாவட்ட கழக துணைத் தலைவர் மாணமிகு ராமகிருஷ்ணன், மாவட்ட கழக துணைச் செயலாளர் வழக்குரைஞர் ஆனந்தன் அவருடைய ஏற்பாட்டு முன்னிலையில் இப்போது ஐயாவிடம் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அருமை பெரியோர்களே, நமது அறிவுலக பேராசான் உலகத் தலைவர் தந்தை பெரியார் அவர்களுக்கு 145 அடி உயரத்தில், அதே போன்று சிறப்பாக பெரியார் உலகம் திருச்சி சென்னை சாலையில் சிறுகனூரில் அமைய இருக்கிறது. 100 கோடி ரூபாய் செலவில் அமைய உள்ள அந்த சிறப்பான பெரியார் உலகத்திற்கு நம்முடைய நகர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் மாணமிகு ஐயா வேல்சாமி ஐயா அவர்கள் இப்பொழுது ரூபாய் 10,000 முதல் தவணையாக வேலுமணி ஐயா அவர்கள் முதல் தவணையாக வழங்குகிறார். மாவட்ட தலைவர் தாராபுரம் மாவட்ட தலைவர் அவர்கள் பெரியார் உலகத்திற்கு நிதியளிக்கிறார். மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அவர்கள் பிரபாகரன் நிதியளிக்கிறார். ஒரு நிமிஷம் வாங்க, வாங்க. மகிழ்ச்சி. நம்முடைய இந்த விழாக்குழுவின் சார்பில், மாவட்ட திராவிடர் கழக விழாக்குழுவின் சார்பில் வைக்கம் வெற்றி முழக்கம் என்கிற ஒரு சிறப்பான ஒரு விருது இங்கே அளிக்கப்படுகிறது. அதற்கு நம்முடைய மதிமுக ஒன்றிய செயலாளர் அவர்கள் ஐயா அவர்கள் இல்ல, அதை மாத்திக்கலாம். அதை விட இந்த இருக்கு. நம்முடைய அதான் உங்க பேர் உள்ளது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் சார்பில் நம்முடைய நகர செயலாளர் அவர்கள் இந்த விருதை பெற்றுக் கொள்வார்கள். நம்முடைய மதிமுக ஒன்றிய செயலாளர் வைகோ செல்வம், திராவிட பண்பாளர் வைகோ செல்வம் அவர்களுக்கு இங்கே ஐயா அவர்கள் கொடுத்து மகிழ்ந்திருக்கிறார். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் சார்பில் இந்த ஐயா அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் அவர்கள் ஐயா அவர்களுக்கு 500 ரூபாய் பெரியார் உலகத்துக்கு வழங்குகிறார். மாணவருக்கு இரா சிந்து, சே சூர்யா ஆகியோருடைய ஆண் குழந்தைக்கு ஐயா அவர்கள் இப்பொழுது நாகம்மையார் குழந்தை இல்லத்திற்கு அதன் மகிழ்வாக ரூபாய் 700 அளிக்கிறார்கள். ஐயா அவர்கள் பேர் சூட்டுவார்கள் ஆண் குழந்தைக்கு. அன்பு செல்வன் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். நன்றி, மகிழ்ச்சி.
நிறைவாக தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் இப்பொழுது நிறைவுரை ஆற்றுகிறார்கள்.